ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 8ஆம் பத்து 6ஆம் திருமொழி. இது 8வது பாசுரம். மாலாய் மனமே அருந்துயரில் வருந்தாது இருநீ, வலிமிக்க காலார் மருதம் காய்ச்சினத்தகழுதும் கதமா கழுதையும் மாலார் விடையும் மதகரியும் மல்லர் உயிரும் மடிவித்து காலால் சகடம் பாய்ந்தானூர் கண்ணபுரம் நாம் தொழுதுமே. மாலாய் மனமே அருந்துயரில் வருந்தாது இரு நீ, வலிமிக்க காலார் மருதும் காய்ச்சினத்தகழுதும் கதமா கழுதையும் மாலார் விடையும் மதகரியும் மல்லர் உயிரும் மடிவித்து காலால் சகடம் பாய்ந்தானூர் கண்ணபுரம் நாம் தொழுதுமே. மனமே மாலாய் அருந்துயரில் வருந்தாது இரு நீ. மாலாய்னா மயக்கத்தில், மனமே நீ மயக்கத்தில் ரொம்ப அருந்துயரில் வருத்தப்பட வேண்டாம். ஏன்னா நம்ம கண்ணபுரம் தொழப் போகிறோம். நடுவில் கண்ணபுரத்தில் இருக்கிற பெருமாளை பற்றி வலிமிக்க காலார் மருதும், ரொம்ப வலிமையான மருத மரங்கள் ரெண்டு, அது ரெண்டும் வேரூன்றி இருக்குது. அதான் காலார், வேரூன்றி நிற்கின்ற இரண்டு மருத மரங்களை வலிமிக்க காலார் மருதும் காய்ச்சினத்த கழுதும். கழுதும்னா பேய், பிசா, பேய்ச்சின்னு சொல்லுவேன். இந்த இடத்துல பூதனையை சொல்கிறார். கருத்தின காய்ச்சினத்தை ரொம்ப கோபத்தோடு வந்தாவும் கண்ணை கொல்றதுக்காக வந்தால், அதனால் காய்ச்சினத்தை அது கனன்று கொண்டிருக்கிற கோபம்னு புரிஞ்சுனால அதனால் காய்ச்சினம் சாதாரண சினம் இல்லை, ஒரு வெஞ்சன்ஸ் சினம். காய்ச்சினத்தை கழுதும் கதமா கழுதையும், கதம்னா வேகமாக வந்த மா குதிரை, கழுதைனா தேனுகன் என்கிற அரசன் கழுதையாக வந்தான். மா கேசி என்கிற அரக்கன் அவன் குதிரையாக வந்தான். ரெண்டு பேரையும் கதமாக கருதும் உடனே வேகமாக தன்னை அழிக்க வந்த கேசி என்ற குதிரையையும் தேனுகன் என்கிற கழுதையும் மாலார் விடையும். மாலார் விடையும்னா பெரிய, மால்னா பெருசு, பெரிய விடைனா எருதுகள், நப்பின்னைக்காக அவைகளை அடர்த்தான். அந்த மாலார் விடையும் மதகரியும் குவலியாபிடம் என்கிற யானை, கம்சனை அழைக்க வந்தான் பாருங்க. அப்போ இவனை கொல்றதுக்கு வந்த மதகரி, மதம் நீர் பெருகின்ற கரி, கரினா யானை, மதகரின்னா மதத்தோடு இருக்கின்ற அந்த யானை குவலயாபீடம். மல்லர் உயிரும், மல்லர்களுடைய உயிரையும் மடிவித்து எல்லாரையும் மடிவித்தான். என்னென்ன வலிமிக்க காலார் மருதும் காய்ச்சினத்த கழுதும் கதமா கழுதையும் மாலார் விடையும் மதகரியும் மல்லர் உயிரும் மடிவித்து காலால் சகடம் பாய்ந்தானூர். இன்னொரு காரியம் என்ன பண்ணான்? சகடாசுரன் வந்தான், அவனை காலால் உதைத்தான். காலால் சகடம் உதைந்தானூர் கண்ணபுரம் நாம் தொழுதுமே. அப்படிப்பட்ட கண்ணனுடைய ஊரான திருக்கண்ணபுரத்தை நாம் சேவிப்போம். அதனால் மனமே மாலாய் அருந்துயரில் வருந்தாது இருநீ அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். மாலாய் மனமே அருந்துயரில் வருந்தாது இருநீ வலிமிக்க காலார் மருதும் காய்ச்சினத்த கழுதும் கதமா கழுதையும் மாலார் விடையும் மதகரியும் மல்லர் உயிரும் மடிவித்து காலால் சகடம் பாய்ந்தானூர் கண்ணபுரம் நாம் தொழுதுமே. ஸ்ரீமதே ராமானுஜாயனம்.